நாம் மக்களாட்சி ஜனநாயக நாடு என்று நம்பிக்கொண்டிருக்கோம். ஆனால் அடிமை இந்தியாவில் நடந்த அத்தனை கொடூரங்களும் சுதந்திர இந்தியா நடந்து கொண்டிருக்கு. அன்னைக்கு வெள்ளக்கார ஆட்சி காலத்துல ரவுலட் சட்டம் அப்படிங்கிற கொடுங்கோல் சட்டத்தை கொண்டு வர்ற வெள்ளக்காரன். யாரை வேணாலும் கைது பண்ணலாம், எந்தவித கேட்பாரும் இல்லாது யார் வேணாலும் கைது பண்ணி உள்ள போடலாங்கிற கொடுங்கோல் சட்டத்தை கொண்டு வர்றான், ரவுலட் சட்டம் சட்டத்தை. அன்னைக்கு அந்த ரவுலட் சட்டத்தை திரும்ப பெற கோரி பஞ்சாப் மாநிலம் ஜாலியன் வாலாபாக் இடத்துல மண்ணின் மக்கள் ஒன்று கூடி போராட்டம் நடத்துறாங்க, அற போராட்டம். அந்த அற போராட்டத்தின் போது ராணுவத்தை கட்டவிழ்த்து விட்டு அன்றைக்கு சுட்டு கொன்னா ஜெனரல் டயர். வரலாற்றில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்று இன்றளவு வர்ணிக்கப்படுது. அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்து நூறு ஆண்டுகளை கடந்த பிறகு எந்த இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர்கள் சுட்டுக் கொன்றார்களோ அதே இங்கிலாந்து நாட்டின் பாராளுமன்றம் வருத்தம் தெரிவிக்கிறது. எங்கள் முன்னோர்கள் தவறித்து விட்டார்கள், நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம் தெரிவிக்கிறார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாம் வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுத்த ஆட்சியாளர்கள் இதே தூத்துக்குடியில ஜாலியன் வாலாபாக்களை எப்படி சுட்டுக் கொன்றார்களோ அதே போல பதினஞ்சு பேரை சுட்டுக் கொன்னாங்க. கேட்க நாதி இருந்துச்சா? சுட்டு கொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இவர்கள் வாழவே கூடாது, கொலை செய்யப்பட வேண்டும் என்ற அளவுக்கு அவர் செய்த பாவம் என்ன? தூத்துக்குடியில ஒரு ஆலை வருது, ஸ்டெர்லைட் ஆலைன்னு ஒரு ஆலை. அந்த ஆலையை கொண்டு வர்றேன், அந்த ஆலையால பாதிப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த ஆலையை வந்து ஆலையோட பணிகளை விரிவாக்கம் பண்றேன். இந்த ஆலையை நாங்க அப்புறப்படுத்த போராடுறோம், இங்க மேலும் விரிவாக்கம் செய்றீங்களான்னு கேட்டு மண்ணின் மக்கள் எல்லோரும் போராட்டம் பண்றாங்க. கட்சி சார்பற்று அரசியல் மாற்றங்களை கடந்து தொண்ணூத்தி ஒன்பது நாட்கள் அறவழி போராட்டம். தொண்ணூத்தி ஒன்பது நாட்கள் அறவழி போராட்டம் நடத்திய போது ஆளும் ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளல, அதிகாரிகள் வந்து பார்க்கல, அமைச்சர் வந்து பார்க்கல, முதலமைச்சர் வந்து பார்க்கல. கடைசியில உலகத்தின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி ஒரு பேரணி எல்லாரும் போறாங்க. மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் எல்லாரும் போறாங்க. கையில சாப்பாட்டு பொட்டலத்தோடு மூட்டை முடிச்சோடு பேரணியே நடந்து போறாங்க, ஸ்டெர்லைட் ஆலையை மூடுன்னு. அப்படி போன மக்கள் மீது துப்பாக்கி சூட்டை நடத்தி அதில் முன்கள போராளியாக போராடிய பத்தொன்பது வயது தங்கிய ஸ்டோரி மீது துப்பாக்கி குண்டு பாய்ந்ததில்ல, துப்பாக்கி தோட்டா வாய் வழியாக பாய்ந்து மூணு சதவீதம் இறந்து போனாங்க தங்கச்சி, ஸ்டோரிங்கிற தங்கச்சி. அவள் செய்த பாவம் என்ன? தமிழச்சியாக பிறந்ததை தவிர.
பதினைந்து பேரை துள்ள துடிக்க படுகொலை செய்தார்கள். அதிமுக ஆட்சி காலத்துல படுகொலை நடந்துச்சு. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தூத்துக்குடி பார்லிமெண்ட் தொகுதியில கனிமொழி அம்மையார் போட்டிட்டாங்க. அன்னைக்கு திமுக கேட்டது, இறந்து போன தங்கச்சி ஸ்னோலினோட உருவப்படத்தை காண்பித்து ஸ்னோலினுக்கு நீதி வேணுமா, நீங்க திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தது. குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றுவோம், ஒருத்தரும் தப்பிக்க விட மாட்டோம். இந்த ஆட்சி துப்புக்கட்ட ஆட்சி, அதுக்கு தூத்துக்குடிய சாட்சி சொன்னவர் ஸ்டாலின். ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்காண்டு காலம் ஆகியும் தூத்துக்குடியில மண்ணின் மக்களை எவன் சுட்டுக் கொன்னானோ எவன் மீது நடவடிக்கை எடுக்கல, யாரையும் கைது பண்ணி சிறைப்படுத்தல. மாறாக அந்த தூத்துக்குடி துப்பாக்கி தொடர்புடைய காவல்துறை அதிகாரி சைலேஷ்குமார் யாதவ் ஒரு அதிகாரிக்கு பதவி உயர்வு வழங்குது கேடுகட்ட திமுக அரசு. மக்களை கொன்னது எடப்பாடி பழனிசாமி, கொண்டவர்களை காப்பாற்றிக் கொண்டிருப்பது ஆளுகிற ஸ்டாலின். என்ன வித்தியாசம்? அதிமுகவுக்கும் திமுக என்ன வித்தியாசம்?